வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. திரையில் இராமாயணம். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. இந்திய திரைப்படங்களின் ஆதார கதையமைப்புகளில் இராமாயணமும் மகாபாரதமும் பெரும் பங்கு வகிக்கின்றன. இதில் வந்த காட்சிகளையும் பாத்திரங்களையும் வைத்தே நிறைய திரைக்கதைகள் உருவாக்கப்பட்டன என்பது வரலாறு. ராமனை முக்கிய பாத்திரத்தில் சில உருவாக்கின என்றால் ராவணனுக்கும் ஏராளமான திரைப்படங்கள் உருவாகின. ராவணன் என்றும் இலங்கேஸ்வரன் என்றும் பூ கைலாஸ் என்றும் நிறைய திரைப்படங்கள். ராமராக நடித்து புகழ்பெற்ற என் டி ராமாராவ் ராவணனாகவும் நடித்து சாதனை புரிந்தது வரலாறு. மேடை நாடகங்களிலும் ராமாயணத்திற்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அரங்கேற்றிய ராமாயணம் நாடகத்தை அறுபதுகளில் ஒரு சிறுவனாக பார்த்த நினைவுகள் எனக்குண்டு. கீமாயணம் என்று எம் ஆர் ராதாவும் இலங்கேஸ்வரன் என்று ஆர் எஸ் மனோகரும் நாடகங்களை நடத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான Sampoorna Ramayanam K Somu A P Nagarajan கூட்டணியில் உருவான கருப்பு வெள்ளை திரைப்படம். கொஞ்சம் நீளமான படம் என்றாலும் மக்கள் மனதை கவர்ந்த திரைப்படம். ராமாராவ் ராமனாகவும், சிவாஜி கணேசன் பரதனாகவும், நரசிம்ம பாரதி லக்ஷ்மணனாகவும், மோகன் சத்ருக்னனாகவும், பத்மினி சீதையாகவும், டி கே பகவதி ராவணனாகவும் அற்புதமாக நடித்த திரைப்படம். ராவணனை ஒரு பயங்கர அரக்கனாக சித்தரிக்காமல் ஒரு இசைவாணனாக சித்தரித்தது இந்த திரைப்படம். ராமனுக்கு பாடல்கள் இருந்தனவோ என்னவோ தெரியவில்லை. ராவணனுக்கு சிதம்பரம் ஜெயராமன் குரலில் அற்புதமான பாடல்கள் அமைந்திருந்தன. நிறைய காட்சிகளை பாடல்களாலேயே நகர்த்தி இருந்தது ஒரு நல்ல உத்தி. மக்களை கவர்ந்த இந்த திரைப்படம் பெரும் வெற்றியையும் பெற்றது. என் டி ராமாராவ் கிருஷ்ணர் ராமர் வேடங்களுக்கே பொருத்தமானவர் போல ஏராளமான திரைப்படங்களில் உடல் முழுக்க நீல சாயம் பூசி வண்ணப்படங்களில் தோன்றி நடிக்கலானார். தேவுடு என்று அவரை ஆந்திர மக்கள் வணங்கினர் என்பது மிகையான செய்தியல்ல. அவர் நடித்த லவகுசா தமிழிலும் பெரும் வெற்றி பெற்ற வண்ணப்படம். ராமன் ஒரு தெய்வம் என்பதை விட ஆசாபாசங்கள் மிக்க ஒரு மனிதனாக காட்டப்பட்ட திரைப்படம் இது. அந்த ராமாராவ் யுகத்தில் ஓவியரும் இயக்குனருமான பாபு இயக்கத்தில் ஒரு சம்பூர்ண ராமாயணம் வண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்தது. இந்த தெலுங்கு படத்துக்கும் கே வி மகாதேவன் தான் இசை. ஆனால் ராமாராவுக்கு பதில் சோபன் பாபு நடித்திருந்தார். பாபுவின் கலைத்திறன் படம் முழுவதும் விரவி நின்றது.
கும்பகர்ணனை தூக்கத்திலிருந்து எழுப்பும் காட்சி இன்றும் மனதில் நிற்கிறது. ஹிந்தியில் ஹோமிவாடியா, பாபுபாய் மிஸ்திரி, ரவிகாந்த் நகாய்ச் போன்ற தந்திர காட்சி விற்பன்னர்கள் ராமாயணத்திலிருந்து நிறைய திரைக்கதைகளை உருவாக்கினார்கள். பெரும்பாலும் அனுமன் தான் ஹீரோ. அனுமான் பாதாள விஜயம் என்ற திரைப்படம் நினைவில் வருகிறது. இயக்குனர் பாபுவின் முத்தியால முக்கு உத்தர ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்ட சமூக கதை. அவருடைய இறுதி படைப்பான ஸ்ரீ ராமராஜ்யம் ஒரு அற்புத காட்சி அனுபவம். என் டி ராமாராவின் மகன் நந்தமூரி பாலகிருஷ்ணா ராமனாகவும் நயன்தாரா சீதையாகவும் நடித்த இந்த திரைப்படம் லவகுசாவின் பிரதியாக்கம்தான். பாபு என்ற மாபெரும் கலைஞன் ஒவ்வொரு சட்டகத்தையும் அழகுற வடித்திருந்தார். கணினி கிராபிக்ஸை அளவோடு ஆனால் சிறப்பாக பயன்படுத்தி காடு, காட்டில் வாழும் மான்கள், மயில்கள், அரண்மனை எல்லாவற்றையும் பின்னணியில் வெகு இயல்பாக கொண்டு வந்தார். நயன்தாரா சீதையாக இவ்வளவு சிறப்பாக நடிக்க முடியுமா என்ற சந்தேகங்களுக்கு அவருடைய சிறப்பான நடிப்பின் மூலம் பதிலளித்தார். இளையராஜா இசை படத்துக்கு மேலும் சிறப்பு சேர்த்தது. ராமர் என்றால் முழுவதும் சவரம் செய்து மழமழ என்று முகத்தை வைத்துக்கொண்டு நீல வண்ணத்தில் தோய்த்தெடுத்த ஒரு உருவத்தை கண்டு வாழ்ந்த திரைப்பட ரசிகர்களுக்கு தன் காஞ்சன சீதா மூலம் ஒரு அதிர்ச்சியை தந்தார் மலையாள இயக்குனர் அரவிந்தன். வால்மீகி ராமாயணத்தில் எழுதப்பட்ட லவகுசா, அஸ்வமேத யாகம் போன்ற பகுதிகள் இந்த படத்தில் இருந்தன. சீதையாக எந்த உருவமும் காட்டப்படவில்லை. மாறாக மரங்களின் அசைவுகள், வனத்தின் ஒலிகள், அசைவுகள், அதன் மூலமாக இயற்கையை சீதையாக உருவகப்படுத்தியிருந்தார் இயக்குனர். ராம லக்ஷ்மணர்களாக நடித்தவர்கள் உண்மையிலேயே ஆதிவாசிகள். இறுக்கி கட்டப்பட்ட ஜடாமுடி, கரிய மேனி, மீசை தாடி என ராமன் காட்சி தந்தான். சமீபத்தில் மறைந்த ஓவியர் நம்பூதிரியின் கலை இயக்கம், இந்துஸ்தானி இசையில் புகழ்பெற்ற மேதை ராஜீவ் தாரநாத்தின் பின்னணி இசை, ஷாஜி கருணின் ஒளிப்பதிவு என்று இந்த படத்தின் தரம் மிக உயர்ந்தது. கலைப்பட ரசிகர்களுக்கு மட்டுமே விருந்தானது. நாட்டில் வண்ண தொலைக்காட்சி பிரபலமடைந்த காலத்தில் இருந்த ஒரே சேனலான தூர்தர்ஷன் பல தொடர்களை அறிமுகப்படுத்தியது. எண்பதுகளில் பிரபலமான ராமாயன் அதில் மிக முக்கியமானது. ராமானந்த சாகர் என்று புகழ்பெற்ற ஹிந்தி இயக்குனர் இந்த தொடரை தயாரித்து இயக்கினார். பெரும் வெற்றி பெற்ற இந்த தொடர் அந்த காலத்தில் ஞாயிறு காலை ஒளிபரப்பப்பட்ட போது சாலையில் மக்கள் கூட்டமே இருக்காது என்று சொல்வார்கள். அனைவரும் அறிந்த ஒரு கதையை பார்க்க மக்கள் திரண்டது இந்த தொடருக்குத்தான். நல்ல தயாரிப்பு. அருண்கோவில், தீபிகா போன்றவர்களை ராமசீதா அளவுக்கு மக்கள் வழிபடத் தொடங்கிவிட்டனர்.
அரவிந்த் திரிவேதி ராவணனாக நடிக்க புகழ்பெற்ற மல்யுத்த வீரரும் நடிகருமான தாராசிங் அனுமனாக நடித்திருந்தார். எந்த சேனலில் மறுவெளியீடு செய்தாலும் இன்றும் பெரும் வரவேற்பு பெறக்கூடிய இடத்தில் இருப்பது இந்த தொடரே. இந்திய ஜப்பான் கூட்டுறவில் ஒரு ராமாயணமும் வந்திருக்கிறது. முழு நீள அனிமேஷன் திரைப்படமாக ஆங்கிலம், இந்தி போன்ற மொழிகளில் வெளியிடப்பட்டது. பிரபல இசையமைப்பாளர் வன்ராஜ் பாட்டியா இசையமைத்திருந்தார். அம்ரீஷ் புரி போன்ற நடிகர்கள் குரல் கொடுத்திருந்தனர். சமீபத்தில் வெளிவந்த ஒரு புதிய திரைப்படம் ஆதிபுருஷ். கணினியின் அனைத்து சாத்தியங்களையும் பயன்படுத்தி த்ரீ டி வெளியீடாக திரையரங்குகளில் வெளியானது. ஆனால் பெரிய வரவேற்பில்லாமல் போனது. பாகுபலி பெற்ற வெற்றியினால் அதன் கதாநாயகன் பிரபாஸ் ராமனாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். என்ன காரணத்தினாலோ நாம் அறிந்த ராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமன் போன்ற பெயர்களெல்லாம் சொல்லப்படாமல் ராகவ், ஜானகி, சேஷ், பஜ்ரங் என்றே படம் முழுவதும் அழைக்கப்பட்டனர். ஆனால் ராவணன் குடும்பத்து ஆட்களுக்கெல்லாம் அதே பெயர்தான். இதன் லாஜிக் என்னவென்றே புரியவில்லை. பொதுவாக நமக்கு தெரிந்த ராமாயண பிம்பங்கள் இதுவரை வரையப்பட்ட ஓவியங்களில் இருந்தும் முன்னர் வந்த நாடகங்களில் இருந்தும் எடுக்கப்பட்டவையே. கட்டான உடலமைப்பு கொண்ட ராம லக்ஷ்மணர்கள், அழகியான சீதா, புஜபல பராக்கிரமங்களும் கலையம்சமும் கொண்ட ராவணன், ஒரே மாதிரி உருவங்கள் கொண்ட வானர சேனை, கட்டுமஸ்தான அரக்கர் படை, இந்திய பண்டைய கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் அரங்க அமைப்புகள் மற்றும் உடையலங்காரங்கள், யுத்தகலம் என்றெல்லாம் பழகி போன கண்களுக்கு இந்த திரைப்படம் தந்த பெரிய மாற்றம் சிறிது அதிர்ச்சி. ராமன் மீசையுடன் சிவந்த மேனி, பரந்து விரிந்த மார்புகள், பட்டும் பருத்தியும் கலந்த ஆடைகள், பெரும்பாலான காட்சிகளில் பனியன்களும் அணிந்து உலோகத்தால் செய்யப்பட்ட நவீன ஆர்ச்சர்கள் பயன்படுத்தும் வில்லம்பு சகிதம் தோற்றமளிக்கிறார். ஜீன்ஸ் மட்டும்தான் அணியவில்லை. படம் முழுவதும் ஒரே முகபாவம். தெய்வாம்சம் பொருந்திய மனிதனின் எந்த பாவங்களும் இல்லை. இந்த நேரத்தில் நாம் என் டி ராமாராவை நினைத்தே ஆக வேண்டும். அழகு மட்டும் பொருந்திய ஒரு பெண்ணாக சீதையை காண்கிறோம். வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது. ராவணனாக ஷர்மிளா தாகூர் பெற்றெடுத்த சைஃப் அலிகான். நன்கு வெட்டப்பட்ட நவீன ஹேர்கட், ஒழுங்குபடுத்தப்பட்ட தாடி சகிதம் இவரை அந்த பாத்திரத்தில் கற்பனையே செய்ய முடியவில்லை. பண்பட்ட நடிகர்களான T K Bhagavathi, S V Rangarao போன்ற நடிக மேதைகள் நடித்து காட்டிய வேடம் இது. இதில் பத்து தலைகளும் கழுத்துக்கு மேல் பல்வேறு முகபாவங்களுடன் சில காட்சிகளில் அலையாடி கொண்டிருக்கின்றன.
ராவணன் அசாதாரண தோற்றத்துக்காக இவர்கள் மெனக்கெட்டது அவன் உயரத்திற்கு மட்டுமே. சுமார் பத்தடி உயரமுள்ள ராவணன் ஆறடி உயர ராமனுடன் மோதும் காட்சிகள் தந்திர காட்சிகளுக்கு நல்லதொரு உதாரணம். ராவணன் சம்பந்தப்பட்ட அனைத்தும், அவன் உடை, அரண்மனை, பூஜை அறை, கோட்டை கொத்தளங்கள், ஏன் சீதை சிறைப்பட்டிருக்கும் அசோகவனம் கூட ஆழ்ந்த சாம்பல் வண்ணத்தில் இருக்கின்றன. அவனது நெகட்டிவ் தன்மைகளை குறிக்க இந்த கொடுமையான வண்ணத் தேர்வை செய்திருக்கிறார்கள் போலும். வீணை என்ற பெயரில் அவன் வாசிக்கும் அந்த இசைக்கருவிக்கும் இந்த வண்ணம்தான். எந்த இந்திய தன்மையும் இல்லாமல் நவீன கிராபிக்ஸ் நாவல்களில் காணப்படும் கோதிக் பாணியில் உயரமான கருப்பு கட்டிடங்களும் அங்கு நிறைந்திருக்கின்றன. அனுமன் வாலில் நெருப்பு பற்ற வைத்து விட்டவுடன் அந்த கட்டிடங்கள் அழிவதை பார்ப்பதும் கூட ஒரு குரூர மகிழ்ச்சியை உண்டாக்கும் அளவுக்கு அந்த கட்டிடங்கள் எரிச்சல் ஊட்டுகின்றன. இதில் ராவணனுக்கு தான் ஒரு சிவபக்தன் என்று எப்போதாவது தான் நினைவுக்கு வரும் போல. அந்த காட்சிகளில் நெற்றியில் திருநீறு தெரிகிறது. அவனது செல்ல பிராணியும் வாகனமும் தலைகீழாய் தொங்கும் ஒரு ராட்சச வவ்வால். யானை தொடையை நிகர்த்த அளவுள்ள இறைச்சி துண்டங்களை அதற்கு ஊட்டி மகிழ்வது ராவணனின் பொழுதுபோக்கு. அரக்கர் படை என்பது எந்த கம்பீர பூதகணங்களும் இல்லாமல் வினோத ஜந்துக்களாய் ஆங்கில படங்களில் வரும் ஏலியன்கள் போல காட்சியளிக்கின்றன. கிஷ்கிந்தா காண்டத்தை அழகாக காட்டியிருக்கிறார்கள், அதாவது அந்த நிலப்பரப்பை. மற்றபடி ஆப்பிரிக்காவுக்கே உரிய கொரில்லா குரங்குகள் இந்திய நிலப்பரப்பிலிருந்து இலங்கைக்கு கற்களால் பாலம் கட்டி கடந்து வருகின்றனர். ஆக மொத்தத்தில் திரைப்படங்களின் தொழில்நுட்ப சாத்தியங்கள் வளர வளர தரமும் அழகும் குறைந்து வருகிறது என்பது மட்டும் கண்கூடாக தெரிகிறது. அதற்கு திரையில் இராமாயணம் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.